இழந்து போனதை மீட்பவர் புனித அந்தோனியார். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் இழப்பு என்பது இருக்கத்தான் செய்கிறது. எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய வாழ்க்கையில் நான் எதையும் இழந்து நிற்கவில்லை, என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இழப்பும் இல்லை என்று எந்த மனிதரும் சொல்ல முடியாது. யாராவது இருக்கீங்களா? எல்லாரும் இருக்கீங்க. இழப்பை சந்திக்காத நபர்கள் யாராவது இருக்கீங்களா? இல்லை. நிச்சயமாக இழப்பு என்பது மனித வாழ்க்கையினுடைய யதார்த்தமாக மாறிவிட்டு, ஆனால் அந்த இழப்பின் வழியாக நாம் எதை கற்றுக்கொண்டிருக்கிறோம், வாழ்க்கை பாடம் நமக்கு என்னவாக இருக்கிறது என்பதை சிந்திக்கத்தான் இன்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, பேய் இருக்கா இல்லையா? இருக்கு. இங்க இருக்குதா? இங்க இருக்குதா? இல்லை. இரவு நேரத்தில் வாகனத்தில் பயணம் செய்யும்போது, குறிப்பா இரு சக்கர வாகனத்தில் பயணம் செய்யும்போது பேய்க்கு பயப்படுறதை விட நாய்க்கு பயப்பட வேண்டியிருக்கு. ஏன்னா பேயாது ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிடுறாங்க. ஆனால் நாய் எங்கே இருக்குன்னு தெரியாது. எதிர்பாராத நேரத்தில் அந்த நாய் வந்து குறுக்க விழும். அதுவும் வரக்கூடிய நேரம் மழை தூரல், இடிந்தகரையிலிருந்து வாரேன், அங்கே ஆரம்பிச்சது இன்னும் விடலை நினைக்கிறேன், இல்லையா? விடலை. எதற்காக இதை கேட்டேன் என்று சொன்னால், ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக ஒரு செய்தி, அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை, இருந்தாலும் உங்களுக்கு அதை உங்களிடம் அதை பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். நான் இருக்கக்கூடிய பங்கிற்கு பக்கத்து ஊரிலிருந்து ஒரு நபர்கள் இயம் இருக்கிறது. அந்த பயத்தினால் அவர் தன்னுடைய செல்போன், என்ன நடந்திருக்கும் என்ன நடந்திருக்கும் அடி விழுந்ததாக, அதுவும் முதுகுல பயங்கரமா அடி விழுந்ததாக ஒரு போட்டோ வந்துச்சு. அந்த நபர் எடுத்த அந்த பேயின் சொல்லப்படக்கூடிய நபருடைய புகைப்படம் ஒரு இரண்டு மூன்று தெளிவாகவும் மங்கலாகவும் இரண்டு மூன்று. அதே வேளையில் அந்த நபருடைய முதுகு பகுதியிலே பயங்கரமான காயங்களோடு அவர் இருக்கக்கூடிய புகைப்படம் வந்துச்சு. இதெல்லாம் பார்த்த பிறகும் பேய் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனாலும் பேய் இருக்கணும்னு சொல்ல முடியாது. இந்த செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அதுவும் வாட்ஸ்அப்ல பரவும் போது வேகமாக பரவும். நல்ல செய்தி பரவுவதை விட ஒரு கெட்ட செய்தி மிக விரைவாக சிறப்பாக பரவும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இந்த செய்தி பரவி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் இன்று பல்வேறு நபர்கள், சிறியவர் முதல் பெரியவர் வரை பல்வேறு நபர்கள் அங்கு அமைதியை இழந்து கொண்டிருக்கிறார். இரவு வேளையில் என்னதான் தைரியசாலியாக இருந்தாலும், தைரியமான திட மனதோடு இருந்தாலும் கூட இப்படி சம்பவத்தை பார்க்கும், அதுவும் சில புகைப்படங்களை பார்க்கின்ற போது ஒரு அச்சம் நிலவத்தான் செய்கிறது.
நானும் இரவு வந்துட்டு இருக்கும் போது மழை தூறல், எதிர்த்தாப்புல வரக்கூடிய வாகனங்கள், அந்த ஒளி விளக்குகள் பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு பயம் இருந்துச்சு, எப்போ எந்த காருக்குள்ளே போய் உழுவோமோ அப்படிங்கிற பயம் இருந்துச்சு. ஆனாலும் கூட ஒரு நம்பிக்கை, நிச்சயமாக புனித அந்தோனியாருடைய ஆலயத்துக்கு வருவோம் என்ற நம்பிக்கை. வருவதற்கு முன்னதாக நம்முடைய பங்கு தந்தையிடம் கேட்டேன், அங்கே மழை எதுவும் பெய்தா அப்படின்னு கேட்டேன். ஒரு ஆறு பத்து போல. அப்போ அவங்க சொன்னாங்க இல்லைன்னு சொன்னாங்க. உண்மையா? இல்லை, அப்போ பெய்யலை. அப்போ அந்த வார்த்தையை நம்பி நானும் சரி அங்கே பெய்யல, அப்போ நம்ம இருக்கக்கூடிய பங்கில் தான் பெய்து கொண்டிருக்கிறது, வந்து மறையுரை ஆட்சிவிடான்னு சொல்லி வர பாதையில் எல்லா இடங்களிலும் மழை தூறல் தான். இருந்தாலும் அங்கும் ஒரு நம்பிக்கை எழுந்தது, நிச்சயம் நாம் புனித அந்தோனியாருடைய ஆலயத்திற்கு செல்வோம், அங்கு மறையுரை ஆற்றுவோம் என்ற நம்பிக்கை இருந்ததனால் இன்று இப்போது உங்கள் முன்னிலையில் இருக்கிறேன். இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் பலவற்றை இழந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு காரியங்களாக பயத்தினால், நம்முடைய ஆணவத்தினால், நம்முடைய செல்வ செருக்கினால் என்று நாம் இன்று பலவற்றை இழந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மை அறியாமலேயே ஒவ்வொன்றாக இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நிச்சயம் மறுக்க முடியாது. இன்று மனிதர்கள் பயத்தின் வழியாக தங்களுக்குள் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கை இன்று இழந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் பயத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இடத்தை இன்று மனிதர்கள் பொருட்களுக்கும் பிற மனிதர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் மறுப்பதற்கில்லை. அதில் நாமும் விதிவிலக்கு அல்ல. விவிலியத்தில் இரண்டு நபர்களை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒன்று யோனா. யோனா நூலில் அதிகாரம் மூன்றினுடைய கடைசி பகுதியிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த மக்கள் மனமாறி விடுவார்கள். மனமாறிவிட்ட காரணத்தினால் கடவுள் தாம் அவர்களுக்கு மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பாமல் நிறுத்தி விடுவார். அப்போது இந்த யோனா பொறாமையினால், வெறுப்புணர்வினால் அந்த நிம்மதியை இழந்து விடுவார். அப்போது அவர் ஆண்டவரிடம், கடவுளிடம் முறையிடுவார். யோனா நூல் அதிகாரம் நான்கு இறை வார்த்தை ஒன் இரண்டு. ஆண்டவரே, நான் என் ஊரை விட்டு புறப்படும் முன்பே இதைத்தானே சொன்னேன். இதை முன்னிட்டு நான் தர்சீஸ்க்கு ஓடி போக முயன்றேன். நீர் கனிவு மிக்கவர், இரக்கம் உள்ளவர், மிகுந்த பொறுமை உள்ளவர், அன்பும் உள்ள கடவுள் என்பது எனக்கு தெரியும். கடவுளை பற்றி நன்கு ஆழமாக அறிந்திருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். நீர் அழிக்க நினைப்பீர், பிறகு உம் மனதை மாற்றிக்கொள்வீர் என்பதும் எனக்கு அப்போதே தெரியும் என்று சொல்லி கடவுள் செய்யக்கூடிய அந்த காரியத்தில் எதற்காக கடவுள் அந்த தண்டனை அனுப்பவில்லை, அந்த மக்கள் மனமாறி இருக்கிறார், அதுதானே தேவை என்பதை உணராத அந்த மனிதர் நம்பிக்கையை இழந்து போய்விடுகிறார்.
அவருடைய மனதில் அமைதி இழந்து போய்விடுகிறார். எனவே கடவுளிடம் கோபித்து கொண்டு தொலைதூரத்தில் அமர்ந்து இந்த நகருக்கு என்னதான் நடக்கும் என்று பார்ப்பதற்காக அமர்ந்து கொண்டிருக்கிறார். அங்கும் அவர் கடவுளோடு போராடி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை சொல்கின்ற போது இரண்டு முறை அவர் ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். உம்மை பற்றி எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு இந்த வார்த்தையை சொல்கிறார். ஆண்டவரே, என் உயிரை எடுத்துக்கொள்ளும், வாழ்வதை விட சாவதே எனக்கு நல்லது என்று அந்த யோனா வேண்டிக்கொள். எதற்காக? ஒரு மக்கள் தங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து மீண்டு வருகிறார்கள், கடவுளுக்குரிய காரியங்களில் முனைப்போடு செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். வெறுமனே சொற்களால் மட்டுமல்ல, செயல்களாலும் தங்களுடைய நம்பிக்கையை அறிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் செய்த அந்த செயல்களின் பொருட்டு அவர்களுக்கு தண்டனை கிடைக்காமல் போகிறது. அப்போது இந்த யோனா பொறாமை கொள்கிறார். அதனால் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி, உம்முடைய தர்மங்கள் எங்கே, நற்செயல்கள் எங்கே, உம்முடைய அங்கு நம்பிக்கை இல்லாத போது அங்கு குழப்பம் ஏற்படுகிறது. நாம் அமைதியை இழந்து நிற்கிறோம். இவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை நாம் அறியாமலே இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் மறுப்பதற்கில்லை. இன்று நம்முடைய வாழ்க்கையை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பத்தில் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய குடும்பத்தில் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நாம் அதிக பணம் படைத்தவர்கள், நாம் அதிக பணம் படைத்தவர்களாக இருக்கலாம், செல்வம் படைத்தவர்களாக இருக்கலாம், அதிகாரங்களாக இருக்கலாம், செல்வம் படைத்தவர்களாக இருக்கலாம், அதிகாரம் மிக்கவர்களாக புகழால் இன்று நம்முடைய குடும்பத்தினுள்ளே நாம் அமைதியை, அன்பை, இரக்கத்தை, பரிவை என பலவற்றை இழந்து கொண்டிருக்கிறோம். இப்படி இழந்து இருப்பவற்றையெல்லாம் மீண்டும் பெறுவதற்காக நம்முடைய புனிதர் புனித அந்தோனியார் வழியாக, அவருடைய பரிந்துரை வாயிலாக நாம் இங்கு வேண்டி நிற்கிறோம். எனக்கு சின்ன வயசுல ஒரு நடந்த ஒரு செயல் நினைவுக்கு வருகிறது. ஒருவேளை நம்முடைய முன்னோர்களும் செய்திருக்கலாம். புனித அந்தோனியாரிடம் ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போனது என்று சொன்னால் வேண்டுதல் வைப்பார்கள். வேண்டுதல் வைத்து அந்த பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு சொலவுல வெற்றிலை, சொலவுல வெற்றிலை, சுண்ணாம்பு, பாக்கு வச்சு கொடுப்பாங்க. இங்க யாராவது செஞ்சிருக்கீங்களா? இல்லை. அது எதற்காக என்று சொன்னால், புனித அந்தோனியாரிடம் வேண்டுதல் வைக்கிறோம், காணாமல் போன பொருள் கிடைத்து விடுகிறது. எனவே அதனுடைய நன்றி கடனாக ஒரு அடையாள செயல். இது சிறிய வயதில் பக்கத்து வீட்டார்கள் வீட்டுக்கு கொண்டு வரும்போது கேட்டா சொல்லு, இது எதுக்காக கொடுக்குறீங்க கேட்டா சொல்ல மாட்டாங்க.
ஆனால் அதனுடைய நோக்கம் என்னது? காணாமல் போன பொருள் கிடைத்தது, எனவே அதனுடைய நன்றி கடனாக இதை செய்கிறோம் என்று சொல்லி செய்வதை சொல்வதை கேட்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் இழந்திருக்கக்கூடிய பொருட்களை, உறவுகளை, அன்பை நாம் தேடி வந்திருக்கிறோம். நம்முடைய புனிதருடைய பரிந்துரை வாயிலாக நாம் அவற்றை பெற்றுக்கொள்வதற்காக இங்கு இருக்கிறோம் என்று சொன்னால் எத்தகைய மனநிலையோடு நாம் அதை கேட்க வேண்டும் என்பதும் இருக்கிறது. நான் கேட்கின்ற போது எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறதா, அல்லது கிடைத்தாலும் பரவாயில்லை நான் கேட்டு பார்க்கிறேன் என்ற ஐயத்தோடு நான் இதை கேட்கிறேனா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த புதுமைகளை, வல்ல செயல்களை பார்க்கின்ற போது மூன்று வகையாக வகைப்படுத்தலாம். ஒன்று, அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இழந்து போனதை பெற்றுக்கொண்டார். இரண்டாவது, மற்ற மனிதர்கள் இழந்து போனதை அவர் கண்டெடுத்து கொடுத்தார். மூன்றாவதாக, பிறகும் அவர் வல்ல செயல்கள், அதாவது புதுமைகள் செய்தார் என்று பார்க்க. இவ்வாறு புனித அந்தோணியார் இத்தகைய செயல்களை செய்தார் என்று சொன்னால் அவர் தன்னுடைய சொந்த ஆற்றலினால் அல்ல, மாறாக கடவுள் மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை, இறை வார்த்தையின் மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை தான் அவரை வல்ல செயல்கள் செய்ய வைத்தது. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினான்கு இறை வார்த்தை பனிரெண்டிலே பார்க்கிறோம். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார் என்று சொல்லி இயேசுவே சொல்கிறார். இன்று பிரிவினை சபையார் நம்மை குறித்து கேட்கக்கூடிய கேள்வி, அன்னை மரியாவுக்கு, புனிதர்களுக்கு நீங்கள் ஏன் வணக்கம் செலுத்துகிறீர்கள்? ஏன் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? இன்று அவர்கள் நம் முன்னிலையில் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எவ்வாறு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த புனிதர்கள் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவர்கள் இறை வார்த்தையின் மீது ஆழ்ந்த பற்றுறுதி கொண்டதினால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு புதுமைகளை செய்ய முடிந்தது. அந்த புதுமைகளை செய்த போதிலும் கூட அவர்கள் தற்பெருமை கொள்ளவில்லை, ஆணவப்படவில்லை. என்னால் இது நடந்தது என்று சொல்லி எந்த ஒரு புனிதரும் பெருமை பாராட்டவில்லை. மாறாக அவர்கள் செய்த அனைத்து செயலின் வழியாக பெற்ற அனைத்து நலன்களையும் புகழையும் அவர்கள் கடவுளுக்கு அர்ப்பணம் செய்தார்கள் என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு முறை புனித அந்தோணியார் குருமடத்திற்கு சென்று அங்கு பயிலக்கூடிய துறவிகளுக்கு விவிலிய பேராசிரியராக இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்போது அந்த மாணவர்களுக்கு, துறவிகளுக்கு விவிலியத்தை இன்னும் ஆழப்பட கற்றுக் கொடுக்க வேண்டும், எளிதாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி திருப்பாடல்களை அவர் தன்னுடைய கைப்பட எழுதி கொண்டார். அதற்கான விளக்க உரையும் அந்த குறிப்பேட்டிலே எழுதி கொண்டார். இது நடந்தது ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு. அவர் எழுதி வைத்திருந்த அந்த குறிப்பேடு காணாமல் போய்விடுகிறது. ஒரு துறவி ஒருவர் அதை திருடி விடுகிறார். அப்போது இவருக்கு பயங்கரமான குழப்பம் ஏற்படுகிறது. நான் செய்து வைத்து எழுதி வைத்த இந்த பொருள் காணாமல் போய்விட்டேன் சொல்லி இறைவனிடம் மன்றாட ஆரம்பிக்கிறார். அவருடைய வேண்டுதலின் பலனாக அவருடைய வரலாறு சொல்கிறது, அவர் வேண்ட வேண்ட ஒரு கடவுளுடைய தூதர் அந்த துறவி முன்னிலை நின்று வாளேந்தியவராக, நீர் எடுத்த பொருளை, எடுத்த குறிப்பேட்டை புனித அந்தோனியாரிடம் சென்று ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னதாக, அதன் பின் அந்த துறவி மன நொந்து மன்னிப்பு கேட்டு அதை கொடுத்ததாக அவருடைய வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டி. இவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையில் தான் இழந்தபோது அவர் இறைவனிடம் மன்றாடினார், உருக்கமாக மன்றாடினார், நம்பிக்கையோடு மன்றாடினார், அதை பெற்றுக்கொண்டார். அதே போல ஒரு முறை ஒரு பிரபு குடும்பத்தை சார்ந்த ஒரு நபர், அவர் மனைவிக்கும் அவருக்கும் இடையே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். ஆனால் அந்த பிரபு சொல்கிறார், இது என்னுடைய குழந்தை அல்ல என்று சொல்லி தன்னுடைய மனைவி மீது சந்தேகப்படுகிறார், வசைமொழி பாடுகிறார். இவ்வாறு அவள் இடையே ஒரு மனத்தாங்கல் ஏற்படுகிறார். அப்போது புனித அந்தோனியாரை பற்றி கேள்விப்பட்ட அந்த பெண்மணி அந்தோனியாரிடம் சென்று முறையிடுகிறார். இவ்வாறு என்னுடைய கணவர் நாங்கள் பெற்றெடுத்த அந்த குழந்தை மீது சந்தேகப்படுகிறார், என்னுடைய நடத்தையின் மீது சந்தேகப்படுகிறார், இதனால் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நிம்மதி இழந்திருக்கிறோம், அமைதி இழந்திருக்கிறோம் சொல்லி புனித அந்தோனியாரிடம் முறையிட்ட போது அவர் இறைவேண்டல் செய்துவிட்டு அங்கு செல்கிறார். அப்போது பேச முடியாம, அதாவது பச்சிலம் குழந்தை, அந்த குழந்தையிடம் சென்று பாலன் இயேசுவின் பெயரால், அன்னை மரியினுடைய குழந்தை இயேசுவின் பெயரால் நான் கேட்கிறேன், உன் தந்தை யார் என சொல் என்று கேட்கிறார். அப்போது பேச இயலாமல் இருந்த பச்சிலம் குழந்தை அப்போது வாய் திறந்து இதுதான் என்று சுட்டி காட்டியதாக அவருடைய வரலாறு நமக்கு போதிக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இவ்வாறு நாம் பார்க்கின்ற போது மற்ற மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இழந்து போன அந்த அமைதியை தேடி கண்டுபிடித்து கொடுத்தவராகவும் புனித அந்தோனியார் இருக்கிறார். இதே போல அந்தோனியார் இறந்த பிறகு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்தது. ஒரு அருட்சகோதரி அவர்கள் நீண்ட காலமாக பல வருடங்களாக வைத்திருந்த ஒரு ஜெபமாலை, அந்த ஜெபமாலை வைத்து ஜெபிக்கின்ற போது அவருக்குள்ளே ஒரு மன திருப்தி, மன நிம்மதி ஏற்படுகிறது. ஒரு முறை அந்த ஜெபமாலையிலிருந்து ஒரு மணி மட்டும் கீழே விழுந்து விடுகிறது. அப்போது அந்த சகோதரிக்கு கண்ணீர் வந்து விடுகிறது. இத்தனை ஆண்டுகளாக ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்த இந்த ஜெபமாலையிலிருந்து ஒரு மணி கீழே விழுந்து விட்டதே என்று சொல்லி அவர் கவலைப்படுகிறார். எப்போது நமக்கு பிடித்தவர்கள் ஒரு பொருளை கொடுக்கிறார்கள், அதை நாம் இழந்து நிற்கிறோமோ அப்போது நம்மை அறியாமலே கண்ணீர் வரும், அதை எப்படியாவது திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டோமா என்ற ஒரு ஏக்கம் வரும். அதே போல இந்த சகோதரி புனித அந்தோனியாரை நோக்கி மன்றாடுகிறார். மன்றாடி கொண்டே இருக்கிறார். ஒரு சிறிய எறும்பு அந்த மணியை, ஜெபமாலையினுடைய அந்த ஒரு மணியை தூக்கி வந்து அவர் முன்னாடி முன்னாடி போட்டதாக வரலாறு சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இதை பார்க்கின்ற ஒரு சாதாரண விஷயம், எறும்பு ஏதோ ஒரு உணவு பண்டம் தின்பண்டம் என்று எடுத்து வந்து போட்டு இருக்கலாம் என்று ஒருவேளை நாம் எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் அந்த இடத்தில் அதை இழந்தவருக்கு தான் தெரியும் அதனுடைய மதிப்பு என்னவென்று. அதே போல இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இழந்து கொண்டிருக்கிறோமே, ஒருவேளை நாம் இப்போது அதை உணர்ந்து கொள்ள மாட்டோம். எப்போது அது நமக்கு இழந்ததாக தெரியும்? இது கடவுள் நம்பிக்கையை இழந்தவர்களாக, இறை அச்சம் இல்லாதவர்களாக இன்று மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நாமும் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறுக்க முடியாது. சபை உரையாடல் நூல் அதிகாரம் பனிரெண்டு இறை வார்த்தை ஒன்று முதல் ஐந்து வரை வீட்டிற்கு சென்ற பிறகு வாசித்து பாருங்கள். சபை உரையாடல் நூல் அதிகாரம் பனிரெண்டு இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஐந்து முடிய. அதில் இந்த வார்த்தை அடிக்கடி வருகிறது, உன்னை படைத்தவரை உன் உள்ளத்தில் நினை. அதிலும் குறிப்பாக வசனம் மூன்று முதல் ஐந்து வரை வாசித்தோம் என்று சொன்னால் அதில் சில உருவகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வீட்டு காவலர், வலியோர், அரைப்போர், ஒளி இழந்து போகும் முன் திருச்சந்திரி கேளாவண்ணம் கதவுகள் அடைத்துக்கொள் என்று சொல்லி சில உருவகங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான பதில் அதனுடைய அடிக்குறிப்பிலே கொடுக்கப்பட்டுள்ளது. வீட்டிற்கு சென்ற பிறகு இந்த பகுதியை எடுத்து வாசித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய உடலின் உறுப்புகள் எல்லாம் பொலிவிழந்து போகும் முன், எல்லாம் அதனுடைய மதிப்பை இழக்கும் முன் நாம் நம்மை படைத்தவரை உள்ளத்தில் நினைக்க வேண்டும். புனித அந்தோனியார் கடவுளை நாடினார், தேடினார், எல்லாம் அவருக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டது. இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடவுளை தேடுகிறோம், ஆனால் எந்த மனநிலையோடு தேடுகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மற்ற மனிதர்களைப் போல ஏதோ வந்தோம், கடமைக்காக திருவிழாவில் பங்கெடுத்தோம், கொண்டாட்டங்களில் பங்கெடுத்தோம் என்று நாம் கடந்து சென்றோம் என்று சொன்னால் அந்த வழிபாடு அர்த்தம் இழந்த வழிபாடாக இருக்கும். அதனால் அந்த அர்த்தம் இழந்த வழிபாட்டை நாம் கொண்டாடுவதன் வழியாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் அர்த்தம் இழந்துதான் நிற்போம். திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் பனிரெண்டு இறை வார்த்தை பத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. தூய ஆவியார் ஒருவருக்கு வல்ல செயல் செய்யும் ஆற்றலையும், இன்னொருவருக்கு இறை வாக்கு உரைக்கும் ஆற்றலையும், வேறொருவருக்கு ஆவிக்குரியவற்றை பகுத்துரி பகுத்தறியும் ஆற்றலையும், மற்றொருவருக்கு பல்வகை பரவச பேச்சு பேசும் ஆற்றலையும் அரு அருளுகிறார். இவ்வாறு தூய ஆவியார் ஒவ்வொருவரிலும் பொழியப்படுகிறார். திருமுழுக்கின் வழியாக, உறுதி பூசல் வழியாக நம்மீது பொழியப்பட்ட அந்த தூய ஆவியானவர் நமக்குள் இருந்து ஆற்றலை கொடுத்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு நல்லதை செய்ய, நன்மையானவற்றை செய்ய நம்மை தூண்டி எழுப்புகிறார். எவ்வாறு புனித அந்தோனியார் இன்று இழந்து நாம் போயிருக்கக்கூடிய எல்லாவற்றையும் கண்டுபிடித்து கொடுத்து நம்மையும் இறைவனையும் ஒன்றிணைக்கக்கூடியவராக இருக்கிறார். அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இழந்ததை முதலில் தேடி கண்டுபிடிப்போம். அதே வேளையில் யாரெல்லாம் இன்று குடும்ப உறவுகளினால், பிரச்சனைகளினால் அமைதி இழந்திருக்கிறார்களோ அவர்கள் அமைதி பெறுவதற்கும், அவர்கள் குடும்பம் அன்பாய் வாழ்வதற்கும், திரு குடும்பமாய் மாறுவதற்கும் நாம் புனித அந்தோனியாருடைய பரிந்துரையை நாடுவோம். நம்மால் இயன்ற மட்டும் நல்லவற்றை மற்றவர்களுக்கு செய்து நாமும் இறைவனின் அரசில் பங்கு பெறுவோம்.